இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ராமமூர்த்தி சதாசிவம் அப்படிங்கிற ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்கார். அவருடைய கேள்வி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, பெருமாள் கோவில்களில் மட்டும் தீர்த்தம் தருகிறார்களே ஏன் அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. அவர் எப்படி விரிவா கேட்கிறார் சொன்னா, சிவாலயத்தில் தினந்தோறும் அபிஷேகம் என்பது நடக்கிறது. சிவனை அபிஷேக பிரியர் அப்படின்னு சொல்றா. அதுவும் ஆறு காலத்துல ஒரு சில காலங்கள்ல பார்த்தோம்னா ஒரு மூன்று காலம் கூட அபிஷேகம் எல்லாம் பண்றா. ஆனால் அபிஷேகம் செஞ்சா கூட அந்த ஆலயங்களிலே தீர்த்தத்தை பிரசாதமாக கொடுப்பதில்லை. ஆனால் பெருமாள் பார்த்தோம்னா அலங்கார பிரியர் தான். அங்க பெருமாளுக்கு தினந்தோறும் திருமஞ்சனம் என்பது நடப்பதில்லை, அபிஷேகம்ங்கிறது நடக்கிறது இல்லை. ஆனா பெருமாள் கோயில்ல மட்டும் தீர்த்தம் கொடுக்கிறார்களே, ஏன் இந்த முரண்பாடு? சிவாலயத்துல ஏன் தீர்த்த பிரசாதம் கொடுப்பதில்லை அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய சூக்ஷ்மம் என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இந்த உலகத்தினுடைய இயக்கத்திற்கு அடிப்படை தேவை இரண்டு விஷயங்கள் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த வருணன் என்கின்ற நீர் அப்படிங்கிற விஷயமும் அக்னி அப்படிங்கிற அந்த நெருப்பு அப்படிங்கிற விஷயமும் தான் இங்கே மிகவும் முக்கியம். நம்ம அப்படியே கூட யோசிச்சு பார்க்கலாமே. நம்முடைய வீட்டிலே கூட நடக்கக்கூடிய அந்த சம்பிரதாயங்கள்ல பார்த்தோம்னா, அந்த பூஜா சம்பிரதாயங்கள்ல பார்த்தோம்னா, அல்லது சம்ஸ்காரங்கள்னு சொல்லப்படக்கூடிய விஷயங்கள்ல பார்த்தா கூட, ஜனனம் முதல் மரணம் வரை அத்தனை விஷயங்களிலுமே இந்த நெருப்பாகட்டும், அதான் அக்னிங்கிற ஒரு விஷயமாகட்டும், அதே மாதிரி வருணன்கிற ஒரு விஷயமாகட்டும், இது அத்தனையும் இடம் பிடிக்கிறது. அதாவது வீட்டுல ஒரு பூஜைன்னு வந்துட்டாலும் என்ன பண்றோம், ஒரு கலசத்தை வைக்கிறோம், அதாவது ஒரு சொம்பு ஒரு குடமோ ஏதோ ஒண்ணு வச்சு அதுல தீர்த்தத்தை நிரப்பி வருணனை ஆவாகனம் செய்கிறார்கள். அதனை தொடர்ந்து ஒரு ஹோமம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பண்றா இல்லையா? இந்த ஹோமமும் இந்த கும்பமும், அதாவது இந்த கலசமும் அந்த தீர்த்த கலசமும் இல்லாம எந்த ஒரு விசேஷத்தையுமே செய்வதில்லை. அது கிரகப்பிரவேசமா இருந்தாலும் சரி, கல்யாணமா இருந்தாலும் சரி, அல்லது அந்திம சம்ஸ்காரங்கள் கர்ம காரியங்களாக இருந்தாலும் சரி, எல்லா இடத்திலையுமே இந்த வருணனும் அக்னியும் தான் பிரதானமான இடத்தினை பிடிப்பார்கள். வேத மந்திரமே எப்படி சொல்லும்னு சொல்லி பார்த்தோம்னா, துவன்னோ அக்னே வருணஸ்ய வித்வான் அப்படிங்கிற மாதிரிதான் சொல்லும். அக்னி வருணாபியான் நமஹா அப்படின்னு சொல்லுவார். அக்னியையும் வருணையும் வழிபடுகிறேன் அப்படிங்கிற மாதிரிதான் எல்லா பூஜைகளிலுமே எல்லா ஹோமங்களிலுமே பிரதானமாக இந்த மந்திரத்தை சொல்வார்கள். ஆக அக்னியும் வருணனும் தான் இந்த உலகத்தினுடைய இயக்கத்திற்கு அடிப்படை அப்படிங்கிறத சொல்லி இருக்கார். சரி சார், இதுக்கும் நாங்க கேட்ட கேள்விக்கு என்ன சம்பந்தம், இதுக்கும் சிவாலயம் பெருமா கோயிலுக்கு என்ன சம்பந்தம் சொல்லி பார்த்தோம்னா, இந்த கான்செப்டை முன்வைத்து வைத்ததுதான் இந்த சிவாலயங்களும் சரி பெருமாள் கோவில்களும் சரி. அதாவது எல்லா ஊரிலுமே பார்த்தோம்னா ஒரு புறம் ஒரு மூலையில பார்த்தோம்னா சிவாலயம் என்பது அமைந்திருக்கும், மற்றொரு மூலையில பார்த்தோம்னா பெருமாள் கோவில் என்பது அமைந்திருக்கும். இந்த பெருமாள் கோவிலுக்கும் சிவாலயத்திற்கும் இடையே இருக்கக்கூடிய பகுதியைத்தான் அக்ரஹாரம் என்ற பெயரிலே அழைத்தார்கள். ஆனா நம்ம எல்லாரும் என்ன நினைச்சுக்கிறோம்னு சொன்னா, அக்ரஹாரம்னு சொன்னா ஒரு குறிப்பிட்ட பிரிவினர் மட்டும் வசிக்கக்கூடிய பகுதி அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிறோம். இது முற்றிலும் தவறான ஒரு கருத்து அப்படிங்கிறதுக்காக சொல்றேன். சரி சார், சிவாலயம் அப்படின்னு வரும்பொழுது சிவன் வந்து ஒரு அக்னி ஸ்வரூபன் அப்படிங்கிறது நமக்கு தெரியும் தானே. அக்னி அப்படின்னு சொன்னாலே நமக்கு அந்த அக்னி ஸ்தலமாகிய அந்த திருவண்ணாமலை என்பது நினைவிற்கு வந்து விட வேண்டும். இது போக சிவன் அப்படிங்கிற அந்த கோபம்ங்கிறது வந்தா அந்த நெற்றிக்கண்ணை திறந்தாரே ஆனால் அப்படியே நெருப்பு கணையாக வரும் என்பதும் நமக்கு தெரியும். ஆக சிவன் என்பவர் ஒரு அக்னி ஸ்வரூபனாகவே இருக்கிறார். அவர் எப்பொழுதும் அக்னி ரூபமாகவே இருக்கிறார். அதனாலதான் அவரை குளிர்விக்கின்ற விதமாக பார்த்தோம்னா மேல ஒரு தாரா பாத்திரம் அப்படிங்கிறத கட்டி தொங்க விட்டுருப்பா. ஒரு பெரிய பாத்திரம், அந்த பாத்திரம் அப்படி கூர்மையா இருக்கும். கீழே பார்த்தோம்னா சின்ன ஹோலை பண்ணியிருப்பா. அந்த பாத்திரத்துக்குள்ளாக தீர்த்தத்தை நிரப்பி வைத்திருப்பார்கள். சொட்டு சொட்டா ஜலம்ங்கிறது அந்த சிவலிங்கத்தின் மீது விழுந்து கொண்டே இருக்கும். அதாவது இதை வந்து நம்ம தமிழ்நாட்டுல பார்த்தோம்னா இந்த கத்திரி வெயில்னு சொல்லப்படக்கூடிய அக்னி நட்சத்திர காலத்துல மட்டும் பின்பற்றுகிறார்கள். ஆனால் வட இந்தியால பார்த்தோம்னா எல்லா காலங்களிலுமே இந்த தாரா பாத்திரம் என்கின்ற பாத்திரத்தை கட்டி தொங்க விட்டிருப்பார்கள். அந்த சிவனானவர் எப்பொழுதுமே அக்னி ஸ்வரூபனாக இருப்பதால் அவர் கொழுந்து விட்டு தகதகன்னு எரிஞ்சுட்டே இருக்கிறதுனால அவருடைய உஷ்ணத்தை தணிக்கின்ற விதமாக அந்த பாத்திரத்தை கட்டி தொங்க விட்டிருக்கிறார்கள். அக்னிங்கிற கான்செப்ட் அவர்கிட்ட வந்துருச்சு. அடுத்தது இங்க நம்ம பெருமாள் அப்படின்னு வரும் பொழுது அவர் எப்பொழுதுமே சில்லுன்னு இருப்பாராம். அதாவது அந்த வருணனாகவே அந்த தீர்த்தத்திலேயே இருந்து கொண்டிருப்பவர். இப்படி கூட புரிஞ்சுக்கலாமே. திருப்பார் கடலில் பள்ளி கொண்டாயே நாராயணா, ஸ்ரீமன் நாராயணான்னு சொல்றா இல்லையா, அவர் எப்பொழுதுமே அந்த பார்க்கடலிலே பள்ளி கொண்டிருக்கக்கூடிய பெருமாளாக அவரை உருவகப்படுத்தி இருக்கிறார்கள். அவர்தான் அந்த வருணனுடைய தலைவனாகவே இருந்து கொண்டிருக்கிறார். இந்த நீரை ஆளக்கூடிய ஒரு மன்னனாகவே அவர் அங்கே அமர்ந்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி அந்த வருணனுடைய கான்செப்டாக பெருமாள் கோவிலை வைத்திருக்கிறார்கள். இப்போ இந்த அக்னிங்கிறது தான் நம்முடைய உடம்புக்குள்ளாக பார்த்தோம்னா நம்மை செயல்படுத்தக்கூடிய, அதாவது சுறுசுறுப்பா செயல்படணும், சாப்பிடக்கூடிய சாப்பாடு ஜீரணமாகணும்னு சொன்னா அதற்கு அக்னி என்பது முக்கியம். வயிற்றுக்குள்ளாகவே ஒரு ஜடராக்னி அப்படிங்கிறது இருந்துருக்குன்னு சொல்றோம். அதனால்தான் சாப்பிடும் போது பார்த்தோம்னா பிராணாயை ஸ்வாஹா, அபானாயை ஸ்வாஹா, வியானாயை ஸ்வாஹா, உதானாயை ஸ்வாஹா, சமானாயை ஸ்வாஹா என்ற மந்திரத்தை சொல்லி சாப்பிடுகின்ற பழக்கம் என்பது வந்தது. இந்த சுவாகாரத்தை சொல்லிதான் அன்னத்தையே வாயில தூக்கி போடுவா தெரியுமா? ஆக வயிற்றுக்குள்ளாக ஒரு ஜடராக்னி என்பது இருந்து கொண்டிருக்கிறது. உடம்பிலே நீர் சத்து என்பது இல்லை என்றால் இந்த உடம்பும் இயங்காது. ஆக இந்த அக்னி வருணன் தான் இந்த உலகத்தை இயக்கி கொண்டிருக்கிறது. அந்த அக்னியினுடைய பிரசாதமாக நெருப்பு அள்ளி கையில தர முடியுமா? அதனாலதான் நெருப்பு அள்ளி கொடுத்தா கையில வாங்க முடியாது. அதனாலதான் என்ன பண்ணான்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த அக்னியினுடைய உச்சபட்ச நிலை எதுன்னு பார்த்தோம்னா நன்றாக எரிந்து முடிந்த சாம்பல், அந்த சாம்பலைத்தான் திருநீற்று பிரசாதமாக விபூதி பிரசாதமாக சிவாலயத்திலே கொடுக்கிறார்கள். இங்கே பார்த்தோம்னா பெருமாள் கோவில் அப்படின்னு வரும் பொழுது அவர் எப்பொழுதுமே சில்லுன்னே இருந்துட்டு இருக்கிறவர்னாலதான் அவருக்கு தினந்தோறும் அபிஷேகம் என்பது நடப்பதில்லை.
அங்கே அவருடைய பிரசாதமாக நமக்கு தீர்த்தத்தினை கொடுக்கிறார்கள். ஆக இந்த திருநீற்றினை அணிந்து கொண்டு அந்த பெருமாள் கோவிலிலே தரக்கூடிய அந்த தீர்த்த பிரசாதத்தினை நாம் சாப்பிடும் பொழுது நம்முடைய உடல் இயக்கமானது சீரடைகிறது என்பதுதான் அதற்கான தாத்பரியம். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.